புகர புங்க என துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ்.
புகர புங்க பகரக் குன்றில் பொயில் தங்கிப் பொலிவோனும். புள்ளிகளை உடையதும் உயர்ந்துள்ளதும் அழகுள்ளதுமான மலை போன்ற வெள்ளை யானையின் மீதும் மேகத்தின் மீதும் தங்கி விளங்கும் இந்திரனும், பொருளில் தஞ்ச சுருதி சங்க பொருளை பண்பில் புகழ்வோனும், இணையில்லாத பெருமையுள்ள வேதத் தொகுதிகளின் பொருளை முறையுடன் சொல்லும் பிரம்மனும், திகிரி செங்கண் செவியில் துஞ்ச திகிரி செங்கை திருமாலும், மலைபோல பெருமை வாய்ந்த பாம்பின் மீது தூங்குகின்ற அந்த சக்கரமேந்திய திருக்கையுடைய திருமாலும், திரிய பொங்கி திரையற்றுண்டு உள் தெளிதற்கு ஒன்றை தரவேணும். ஆக இந்திரனும் பிரமனும் திருமாலும் மூவரும் நமக்கு அந்த உபதேச பொருள் கிடைக்கவில்லையே என்று மனம் கலங்கி சுழல, என் உள்ளம் மகிழ்ந்து அலைதல் அற்று நீ சொல்லும் உபதேச மொழியை உட்கொண்டு உள்ளம் தெளிவு பெறுவதற்கு அந்த ஒப்பற்றதான தனிப்பொருளாம் ஒன்றை எனக்கு உபதேசித்து அருள வேண்டும். தகர தந்த சிகரத்தோன்றில் தடனர் கஞ்சத்து உறைவோனே. தகர வித்தை என்கின்ற வேத சிரோமுடியாகிய பிரம்மஸ்தானத்திலே பொருந்தி நல்ல ஹிருதயகமலம் என்னும் இடத்திலே உறைபவனே. தருண கொங்கை குரவிக்கு இன்பத்தை அளித்து அன்புற்று அருள்வோனே. இளம் கொங்கை கொண்ட குரத்திக்கு இன்பத்தை அளித்து அவளிடம் அன்புற்று அருள்பவனே. பகர பைம்போர் சிகரக் குன்றை படியில் சிந்தத் தொடும் வேலா. ஒளி கொண்ட பைம்போர் சிகரங்களை உடைய மலை கிரௌஞ்ச மலையை இந்த பூமியிலே சிதறி மடிய செலுத்திய வேலாயுதனே. பவள துங்க புரிசை செந்திற்பதியில் கந்தப் பெருமாளே. பவளம் போல் சிவந்த தூய மதில் சூழும் திருச்செந்தூர் பதியிலே கந்தப் பெருமாளே, என் உள்ளம் தெளிவு பெறுவதற்கு அந்த ஒப்பற்றதான தனிப்பொருளாம் ஒன்றை எனக்கு உபதேசித்து அருள வேண்டும்.